வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 16. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது சாரி ப்ளவ்ஸ் கட்டிங். சாரி ப்ளவ்ஸ் கட்டிங்கில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, அளவு ப்ளவுஸை வச்சு நான் முதல் ஒரு மெத்தட் சொல்லி கொடுப்பேன். ப்ளவுஸை ரெண்டாக மடித்து ஃபோல்டு பண்ணி நம்ம அளவு எடுக்கிறது. இப்போ வந்து அந்த காலத்தில் அம்மா காலத்துலலாம் பாட்டி காலத்துலலாம் இப்படி தான் ப்ளவுஸ் மெத்தட் பண்ணுவாங்க, மெஷர் பண்ணுவாங்க. ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கும். அதோட சில டிப்ஸும் சேர்த்து நான் சொல்ல போகிறேன். இப்போ சாரி ப்ளவுஸில் ரெண்டு பக்கம் பார்டர் கொடுத்துருக்காங்க. நமக்கு கைக்கு ஒரு பார்டர் தான் தேவை. அந்த கைப்பகுதியை நான் ரெண்டாக மடிச்சுட்டு நாலாக மடிச்சிடுறேன். அந்த மடிப்பு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் மடித்து உங்கள் பக்கம் ஃபோல்டாக போட்டுக்கோங்க. இந்த அளவு இருக்கு இல்லைங்களா பார்டரு, அந்த அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த அகலம் வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும் ப்ளவுஸோட அளவில். நீங்கள் வந்து ப்ளவுஸை வச்சு கூட அளவு பார்த்துக்கலாம், போதுமான அளவாக நமக்கு இருக்கான்ட்டு. இப்போ எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். ஈஸியான மெத்தடில் அந்த காலத்து பெரியவங்க சொல்லி கொடுத்த ப்ளவுஸ் அளவு முறை. இது பாருங்க, பக்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கீழே வந்து பார்டருக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுருக்காங்க. இப்போ பாருங்க, பார்டருக்கு 1/2 இன்ச்சஸ் விட்டுருக்காங்க. இந்த 1/2 இன்ச்சஸை நம்ம மடிப்புக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே இப்படி ப்ளவுஸை நம்ம வந்து அளக்கிற போது இப்படி போட்டு அளப்போம். ஆனால் அவங்க அந்த காலத்தில் வந்து இப்படி இருந்து இப்படி எடுத்துப்பாங்க. டைலர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இங்கே அளவு ப்ளஸ் 1 சென்டிமீட்டர் மேலே டைலர் கூட இந்த மாதிரி அளக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த பக்கம் இப்படி வச்சு அவங்களோட அளவு ப்ளஸ் 2 இன்ச்சஸ், 2 1/2 இன்ச்சஸ் சேர்ந்தது 1 இன்ச்சஸ். அந்த கணக்கில் நான் 2 இன்ச்சஸ் அளக்கிறேன். ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு 2 இன்ச்சஸ். இப்போ வந்து நம்ம இப்படி அளந்துட்டோம் இல்லைங்களா, அவங்க இந்த மாதிரி அளந்துட்டு இப்படி இருக்கு இல்லைங்களா. இந்த இடத்துல ஸ்கேலு அவங்களுக்கு தெரியும், மனக்கணக்கு தானே. இந்த ஒரு கோடு போட்டுருங்க, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த இடத்துல வந்து 3.5 எப்பவுமே எல்லாருக்கும் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி வச்சுக்கோங்க. அவங்க எப்படி அளப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுப்பாங்க. இந்த மாதிரி வச்சு இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த போர்ஷனை கீழே இருந்து இப்படி கொண்டு வருவாங்க. இப்படி இருக்கு. இதுதான் அவங்க அளவுனா 1 சென்டிமீட்டர் மேலே. அப்போ இங்கே வருது, இந்த இடம் வருது. இப்போ இந்த இடம் வருதுங்களா, இப்படி கர்வ் பண்ணி இப்படி கொஞ்சம் அது இந்த இடத்துல ஃப்ளாட்டாக கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்து இப்படி வளைச்சிருவாங்க.
அவ்வளோதான். இப்போ கை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ கை கட் பண்ணி காமிக்கிறேன். அவங்க ப்ளவுஸை துணியில் போடாமையே அவங்களோட கட்டிங் இருக்கும். இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். கையோட அளவு நான் சொல்கிறேன், எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னா அந்த கர்வ் வளைவு வந்து கரெக்டாக வரணும். இப்போ இங்கேருந்து அந்த கார்னர் இப்படி தான் அவங்களோட அளவு முறை இருக்கும். இப்போ விரிச்சு பாருங்களேன், கையோட வளைவு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும் பார்த்தா. இப்போ பாடி உடம்பு சுற்றளவு பாடி ஃபுல்லாக எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து பார்டர் வந்து நமக்கு வந்து பேக் சைடு வரணும். இந்த மாதிரி துணி இருந்தால் நீங்கள் அதை இப்படி போட்டுக்கோங்க, பார்டர் கீழே வர மாதிரி உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும். நான் வந்து எப்பவுமே ரெண்டாக மடித்து நாலாக மடித்து ஒரே கட்டிங் போடுவேன். இப்போ பார்டர் இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக கட்டிங் போடணும். பேக்கு தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக கட்டிங் போடணும். இப்போ எப்படி பேக்கு எடுப்பாங்கன்னா இப்படி இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இதுதான். இது இப்படி ரெண்டாக மடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு பேக்கு இருக்கு இல்லைங்களா, இதை ரெண்டாக மடிச்சிருவாங்க. இப்படி மடிச்சுட்டு கீழே வந்து இதே 1/2 இன்ச்சஸ் இங்கே விட்டுருங்க. விட்டுட்டு இங்கே நீங்கள் 1/2 இன்ச்சஸ் விட்டுருங்க. விட்டுட்டு இப்படி இதுதான் அளவு. அவங்க இந்த அளவு இங்கே பாருங்க, தையலோடு சேர்த்து அந்த அளவு கவர் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இப்படி வச்சு நெக்கு 1 சென்டிமீட்டர் மேலே, நான் வந்து 1 இன்ச்சஸ் மேலே வைக்கிறேன். இந்த பேக் சைடு வந்து ரொம்ப அளவு பேக்கில் குட்டையாக இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் லென்த்து வேணுன்றதால லென்த்து நான் இங்கே ப்ளஸ் பண்ணுறேன். ஹைட்டில் கீழே வந்து பார்டர் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டிங்கன்னா போதும். அடுத்து வந்து இந்த இடம் வந்து நம்ம எப்பவும் போல தான் இங்கே மார்க் பண்ணுறாங்க. அடுத்து இதை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு இங்கே சைடு ஒரு இங்கேருந்து தைக்கிற அளவு ப்ளஸ் 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அகலம் என்ன செய்வாங்க, இப்படி ரெண்டாக மடிச்சிருவாங்க. ஷோல்டர் மடிச்சிட்டு அவங்களுக்கு தேவை இந்த அகலம், செஸ்டோட அகலம். அப்போ இந்த ஹாமுலும் இந்த சைடு இருக்குல்ல நெக்கா, இந்த சைடு இப்படி வச்சு இந்த சைடை வந்து இப்படி அளந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சைடோட ஹைட்டு அங்கேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே ப்ளஸ் வந்து 2 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இது அப்படியே ஸ்லாண்ட் பண்ணி போட்டுடணும். போட்டுட்டு இங்கேயுமே வந்து இந்த அளவுல வந்து நான் 2 இன்ச்சஸ் வச்சுருக்கேன் பேக்குக்கு மட்டும். இப்போ வந்து ப்ளவுஸ் போட்டு தைக்கும்போது ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் இடுப்போட பக்கம் வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்லாண்ட் பண்ணி எடுக்க சொன்னோம் 1 சென்டிமீட்டர் அளவு. ஆனால் பேக்கு தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக நீங்கள் எடுக்கும் பொழுது ஹாமூல இருந்து இப்படி வச்சு உங்கள் ஹைட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேருந்து நம்ம பார்க்குறோம், இதில் வந்து ஆஃப் எடுத்துக்கிறீங்க இல்லையா. இப்போது பேக்கில் நம்ம மடிச்சிட்டு பேக் சைடு மடிச்சிருங்க. பாருங்க, இங்கேருந்து இது வரைக்குமே, இது வரைக்கும் இங்கே வந்து மடிச்சிருக்காங்க இந்த இடம். அதனால் நான் இங்கேருந்து இது வரைக்கும் வருது ப்ளஸ் 1 சென்டிமீட்டர் தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல இருந்து நமக்கு தேவை 2 இன்ச்சஸ். இந்த 1 இன்ச்சஸ், இங்கே 1 இன்ச்சஸ், இந்த அளவு தான் நமக்கு தேவை. அதே மாதிரி இங்கிருந்து அப்படியே இடுப்பு சுற்ற இடுப்போட உயரம் இந்த அளவு வருது இல்லைங்களா இடுப்புக்கு. இங்க இருந்து இந்த பார்டருக்கு மேலே வச்சிடுங்க. வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா இந்த அளவு வருது. இங்க இருந்து 1 சென்டிமீட்டர் மேலே இப்படி தள்ளி வச்சிடுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க இப்படிதான் அந்த காலத்துல வந்து ப்ளவுஸ் கட்டிங் செய்வாங்க. ஆனால் பர்ஃபெக்டா இருக்கும். இது வந்து தையலுக்கு நம்ம விட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கோம்னு பாருங்க, புரிஞ்சிருக்கும்.
1 சென்டிமீட்டர் வச்சு இங்கே வளைச்சிடுங்க கை வளைவு. எனக்கு வந்து இந்த இடத்துல நான் பானக்கு தான் எனக்கு தேவை. பானக்கு நீங்கள் கட் பண்ணும் போதும் டெக்னிக் இருக்குங்க, வரையும் போதும் டெக்னிக் இருக்கு. நீங்கள் பானைக்கு வரையும் போது இப்படி நேராக வந்து இப்படியே சேர்ந்து இழுக்காதீங்க. ஃபஸ்ட்டு இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு கையை எடுத்துட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இந்த குறுக்கு கோடு கொண்டு வந்துருங்க. அப்போதான் இந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நல்லா அமையும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பார்டர் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி கட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நான் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் கட் பண்ணிட்டேன். இப்படியே சிசர் வச்சு நீங்கள் இப்படி திருப்பி கட் பண்ணக்கூடாது. சிசர் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பாயிண்டில் இப்படி கட் பண்ணுங்க. நான் ஸ்ட்ரெயிட்டாக போட்டு ஸ்லாண்டிங் லைன் போட்டு தான் ஷோல்டர் வந்து எப்பவுமே நான் ஸ்டிச் பண்ணுறது. டைலர்ஸ் கூட இந்த மாதிரி கட்டிங் வந்து நிறைய பேர் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த காலத்துலேயும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு முறை நீங்கள் இந்த கட்டிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக இருந்தால் இதுவே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பானைக்கு இந்த பானைக்கில் நான் டிசைன்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு இதோட அகலம் வந்து கொஞ்சம் கூட நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ஃபில்லிங் ஒர்க்கு கொடுத்து ஃபில் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பேக் முடிஞ்சிருக்கு, ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது பேக் எடுத்து ஃப்ரண்ட்டுக்கு இங்கே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த ஹைட் எழுப்பி வச்சிடுங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து பெல்ட்டும் சேர்த்து ஃப்ரண்ட்டோட பெல்ட்டும் சேர்த்து நம்ம கட் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் ஹைட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம ட்ரா பண்ண போகிறோம். பேக் கட்டிங் அப்படியே வச்சு அவுட்லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்குக்கு கூட அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். நான் நெக்குக்கு ரவுண்ட் நெக் வைக்கலான்ட்டு இருக்கேன். அதனால வந்து நான் இதோட ஷோல்டரோட அளவு அதோட லோ அதை வச்சு நான் அப்படியே அதே அளவுக்கு கொண்டு வந்து இங்கே கொஞ்சம் கர்வ் பண்ணிக்கிறேன் ரவுண்ட் நெக்குக்கு. மற்றதெல்லாம் நம்ம அப்படியே ட்ரா பண்ணிக்கலாங்க, அப்படியே வரைஞ்சிடலாம்.
இது இப்படி நேர்கோடு போட்டுருங்க. இது இதோட உங்கள் அளவு. இப்போ இந்த ஷோல்டர் எடுத்துக்கோங்க, பேக் ஷோல்டரை அதை இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க. பேக் ஷோல்டரை சென்டர் பண்ணிட்டு இந்த சென்டரில் இங்கே ஷோல்டர் சென்டரில் வச்சு நல்லா இழுத்து வைங்க. அப்போது இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெல்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே 1 சென்டிமீட்டர் இறக்கி வச்சுக்கலாம். நம்ம இறக்கி வச்சுட்டு பட்டன் பட்டியை ஃபோல்ட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட்டு இப்படி மார்க் பண்ணிட்டு இந்த பெல்ட்டோட இறக்கத்தை கீழே 1 சென்டிமீட்டர் இறக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹிப் சைடும் ஹாமூல்லேருந்து இந்த மாதிரி 1 சென்டிமீட்டர் ப்ளவுஸை இறக்கிக்கோங்க. இந்த லைன்ல இருந்து 1 சென்டிமீட்டர் இறக்கிக்கோங்க. ஹிப்புக்கு இங்கே வருது இல்லைங்களா, இதுல இருந்து கொஞ்சம் தள்ளிக்கோங்க, இறக்கிக்கணும், கீழே இறக்கிக்கோங்க. இந்த சைடு வந்து சென்டர் டாட் வந்து இப்படி ஷோல்டர் சென்டராக பண்ணிட்டு இந்த சென்டர் டாட்டை எடுத்துக்கோங்க. இது அப்படியே வைங்க. இதை நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட மடிச்சு இங்கே ஸ்டிச் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் 1 சென்டிமீட்டர் இல்லைன்னா ஆஃப் இன்ச்சஸ் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். எது எனக்கு பிரிஞ்சே இருக்கிறதுனால நான் இப்படி இழுத்து இங்கே பாருங்க, இப்படி வச்சு இதை இப்படி வச்சு இது இறக்கும். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நான் இறக்கிக்கிட்டேன். இப்போ நான் கொண்டு வர்றது இதுதான் அளவு. இந்த இடத்துல பெல்ட்டுக்கு மெஷர் பண்ணணும். இந்த சைடு 4.5 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. 1 1 2 3 4, 4.5. இது அப்படியே லைன் போட்டுடலாம். நீங்கள் இந்த இடத்துல நான் கட் பண்ண பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க. சிதும்பல் இல்லாமல் சிசரை கொண்டு போய் நீங்கள் கட் பண்ணணும். சாரி துணி வந்து வழுக்குங்க. இந்த துணி கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால வழுக்கலை. பூனம் சாரி அந்த மாதிரிலாம் வழுக்கும். நீங்கள் எல்லா கார்னர்லையும் பின் குத்திட்டு, ஃபேப்ரிக் பின்னுன்ட்டு இருக்குது, அதை குத்திட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி. நமக்கு ப்ளவுஸ் கட்டிங்க்கு ஒரு 20 நிமிஷம், ஸ்டிச்சிங்க்கு 3/4 மணி நேரம் உங்களுக்கு தேவைப்படும். ஹூக்கு தைக்க, ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ நான் கட் பண்ணிடுறேன். இப்போது நம்ம இதை கட் பண்ணிட்டோம். இந்த சைடு உள்ளே இருந்து டாட் மார்க் பண்ணிக்கலாம். எப்பவுமே நமக்கு ஏற்கனவே நான் கிளாஸில் சொல்லியிருக்கேன் டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்ட்டு. இதுதான் ரைட் ஹேண்ட் சைடு, இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இங்கே தான் வந்து நம்ம டாட் வந்து மார்க் பண்ணணும். இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடுங்க. அது கொஞ்சம் டல் அடிக்குது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இப்போ கடகடன்னு நம்ம மார்க் பண்ணிடலாம். இதையும் வந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி 3 inches, 1 2 3 3 4 5, இந்த இடத்துல 3 இன்ச்சஸ் சைடில் ஸ்லாண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கணும், அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான் 3 4 5, இங்கே 3 இன்ச்சஸ், இங்கே 1 இன்ச்சஸ் தள்ளிட்டு இந்த டாட்டு இங்கே 1 இன்ச்சஸ் இந்த இடத்துல 1 இன்ச்சஸ் தள்ளிக்கோங்க. இந்த டாட்டை ட்ரா பண்ணிக்கோங்க.
இதில் எனக்கு கர்வ் வந்து நம்ம இப்படி இறக்கம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் சமமாக வச்சுட்டு கொஞ்சம் கட் போல் கட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப இறக்கம் இருக்குது, அதை நான் கொஞ்சம் இது சமமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கே பார்க்கும்போதே தெரியும். இது சாரி துணியெல்லாம் கொஞ்சம் கவனமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. கரெக்டாக இருக்குது பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பு. இப்போ நம்ம வந்து இங்கே மெஷர் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க ஸ்கேலை. 3 4 5, இங்கேருந்து 1 2 3 இங்கே வருது. 3 இன்ச்சஸ் ஃபஸ்ட்டு இங்கே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 இன்ச்சஸ்க்கு அப்புறம் 1 இன்ச்சஸ், அடுத்து 1 இன்ச்சஸ், இங்கே சென்டரில் 3 இன்ச்சஸ். இந்த சைடில் இப்படி ஸ்லாண்ட் பண்ணி ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கமும் நம்ம ட்ரா பண்ணிக்கணும். இது இங்கேருந்து 1 இன்ச்சஸ் வச்சுட்டு சைடில் ஸ்லாண்ட் நேர் கூட அப்புறம் 1 சென்டிமீட்டர் அளவு. இது ஏற்கனவே நான் ஒவ்வொரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இங்கே ஹப்பில் ஷார்ப்லேருந்து ஹப்பில் 1 இன்ச்சஸ், இங்கே 1 இன்ச்சஸ், இப்படி ஒரு 2 லைன்ஸ் ஸ்லாண்ட் பண்ணி ஒரு லைன், அதுக்கப்புறம் ஸ்லாண்ட் பண்ணி ஒரு லைன். இதுவே நீங்கள் வந்து இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் எங்கெங்கே மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துல இப்படி we கட்டிங் கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இதுக்கு ட்ரா பண்ணிக்கலாம் நம்ம.
இங்கே 1 இன்ச்சஸ் வச்சு இந்த பக்கம் மேலே 1 இன்ச்சஸ், சைடில் 1 இன்ச்சஸ் வச்சு இப்படி ஸ்லாண்டிங்காக 1 சென்டிமீட்டர் அகலத்தில். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக எப்படி ப்ளவுஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஸ்லீவு பெல்ட்டெல்லாம் எடுக்கணுன்ட்டு ஈஸியான மெத்தடு இது. வந்து டைலர்ஸ் அந்த காலத்தில் டைலர்ஸ்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் அவங்க வந்து கட்டிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மெத்தடை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ அந்த மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுங்கள். இது வந்து இந்த மாதிரி பெல்ட்டில் ரொம்ப ஷார்ப்பு நம்ம ட்ரா பண்ணி மெஷர் பண்ணும்போது வந்தால் கொஞ்சம் இப்படி ஃப்ளாட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஷார்ப் இருந்தால் ஷேப்பு நல்லா இருக்காது. நீங்கள் கட் பண்ணி மெஷர் பண்ணி அப்புறம் வந்து அதை ஷார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெஷர் பண்ணுங்கள். உங்களுக்கு இவ்வளோ தேவையில்லை. இந்த இடத்துல நமக்கு 1 இன்ச்சஸ் தள்ளி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லீவ் ஈஸியாக சாரி ப்ளவ்ஸ் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லை, கட்டிங்கில் புது மெத்தடும் நீங்கள் கற்றுன்ட்டுருக்கீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.